GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் part two, okay friends, part டூவா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா SAVINGS and money earnings சம்மந்தமாக ஒரு முக்கியமான ஒரு தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு மூணு டிப்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்ட் டூவாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்ட் ஒன் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு சிம்பிளான வீடியோ. SAVINGS எதுக்கு பண்ணுறோம், எதனால் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்காம இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துங்க. அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகே, SAVINGS சம்மந்தமான ஒரு மூணு விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த மூணு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் SAVINGS எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மூணு விஷயத்துல வந்து, அதாவது இந்த மூணு டிப்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு மூணு வழிமுறைகள். இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் வந்து SAVINGS வந்து பண்ணலாம். ஓகே, SAVINGS அப்படிங்கிறது இப்போ நமக்கு தெரிஞ்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேங்க்ல வந்து சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து தெரியும். அது ஒரு நம்பர் ஒன் ஆஃப் SAVINGS. இன்னொரு SAVINGS இருக்கு, என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டாக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டாக் அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட், அது ஒரு SAVINGS. மூணாவதா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கோல்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோல்டு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா டாப் கீழ தான் ஃப்ரெண்ட்ஸ், நாலு அஞ்சுல தான் போகுதே தவிர ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. அதுக்கு அதாவது கோல்டு டைம் is gold அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் டைம் is gold கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அதுக்கு தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் பொன்னை விட மேலானது அப்படிங்கிறது இப்போ வந்து ப்ரூஃப் ஆகிக்கிட்டு இருக்கு. இதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சவரன் இன்னைக்கு ரேட்டுக்கு அறுபதா எழுபதான்னு சரியா தெரியல, அதுவே கன்ஃபியூஷனா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முப்பது நாற்பதுல இருந்தது இப்போ ஐம்பது அறுபதுன்னு போய்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஓகே, இந்த மூணு இதை பத்தி தான் இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளா வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பேங்க் SAVINGS. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பேங்க் SAVINGS அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு வந்து ரிஸ்க் ஜீரோ பர்சன்டேஜ் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களோட அமௌண்ட்டை உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல போட போறீங்க. அதை வந்து எதுவுமே பண்ண யாருக்கும் வந்து தெரிய போறதில்ல. அதாவது ஒருத்தர்ட்ட போய் நீங்க வந்து கொடுக்க போறது கிடையாது. உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து போட போறீங்க, கவர்மெண்ட்ல வந்து கொடுக்குற மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஓகே, அந்த பேங்க் அக்கௌண்ட்ல நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க வந்து அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு சம்மந்த மாதிரி வட்டி வந்து மாசம் மாசம் வருது. அந்த மாதிரியான திட்டங்கள் வந்து நிறைய இருக்கு. அது சம்பந்தமா வீடியோ வந்து கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா share market. Okay friends, share மார்க்கெட்ல mutual funds, stocks. Okay friends, ரெண்டு இது இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பத்தி நிறைய பேருக்கு தெரியும், விளம்பரத்தில் வந்து பார்த்துருப்பீங்க. அது சம்மந்தமாகவும் வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த பிளேலிஸ்ட், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளேலிஸ்ட்டை ஒரு டாப் லெவலுக்கு நம்மளால் வந்து கொண்டு போக முடியும்.
ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது, ஒரு கம்பெனி மேலே நம்ம போய் ஷேர் வாங்குற மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்ககிட்ட அதாவது இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன், எனக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா தேவைப்படுது அப்படின்னா என்கிட்ட வந்து அந்த ஆயிரம் ரூபா இல்லை அப்படின்னா நான் வந்து ஒரு பத்து பேர்கிட்ட பத்து பத்து ரூபா வாங்கி ஆயிரம் ரூபா வந்து சேர்க்க போகிறேன். எனக்கு வர ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வர லாபத்தில் அவங்களுக்கு நான் வந்து பத்து பர்சன்டேஜ் வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறது வந்து ஸ்டாக்ஸ் ஸ்டாக்ஸ் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. மூணாவது இருக்கிறது தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கோல்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோல்டு அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி டாப் கியர் தான், ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. இப்போ அஞ்சு ஆறு அஞ்சு ஆறுக்கு மேலே போய்கிட்டு இருக்கு. கியரே இல்லாதது கூட அப்படி போய்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோல்டு கோல்டில் வந்து சேவ் பண்ணுறது அப்படிங்கிறது ஃபியூச்சரில் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. நானும் அதை வந்து ட்ரை பண்ணலான்னு இருக்கேன், நீங்களும் அதை ட்ரை பண்ணி தான் ஆகணும். நாலாவதாக நம்ம வந்து ஒன்று பார்க்க போகிறோம். இந்த மூணையும் தவிர்த்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாருமே வந்து இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஃபோன் பண்ணணும். அதாவது ஒரு இடத்துல ஒருத்தர் இருக்கோம், இன்னொரு இடத்துல இன்னொருத்தர் இருப்பார். அவர்கிட்ட வந்து மெசேஜ் அனுப்பணும்னாலும் சரி, ஃபோன் பண்ணணும்னு சரி, ஒரு செகண்ட்ல வந்து பண்ணிடலாம். பட் இது இல்லாதப்ப இது இல்லாத காலகட்டத்தில் நீங்கள் வந்து யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அதுக்கு முன்னாடி யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கடிதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த கடிதம் அப்படிங்கிறது எப்படி போயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக போயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட் பேங்க் அப்படிங்கிறது இருக்குது. இது ரொம்பவுமே அதாவது பேங்க். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேங்கை கம்பேர் பண்ணதை விட இந்த போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு நான் நூறு தடவை கூட சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏன் சொல் நான் வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா நான் வந்து இப்போ வந்து ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன் அப்படின்னா அங்கே கொடுக்குற அந்த ஸ்கீம்ஸ் ரொம்பவுமே அதாவது இப்போ எந்த பேங்காலையுமே வந்து கொடுக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி வட்டி அப்படிங்கிறதும் நல்ல வட்டி வந்து கொடுக்குறாங்க, நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க, நிறைய சலுகைகள் வந்து கொடுக்குறாங்க, நிறைய ஸ்கீம் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நிறைய இருக்குது. இந்த மூணு விஷயத்தையும் தவிர்த்து நாலாவதாக இருக்கிறது தான் இந்த போஸ்ட் ஆஃபீஸ். இந்த போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய திட்டங்கள் இருக்குது. அந்த திட்டங்கள் சம்மந்தமாகவும் நம்ம சேனலில் வரிசையாக வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் எந்தெந்த வழிகளில் சேவ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி SAVINGS பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருந்தீங்க, அதாவது சூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்க, நீங்கள் இந்த நாலு வழியிலையும் கூட SAVINGS பண்ணலாம். அது வந்து உங்களோட திறமையை பொறுத்து இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ சம்மந்தமான அடுத்தடுத்த அப்டேட் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பிளேலிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILAA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.